இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் தங்களை அழைக்கிறவர்களின் முகத்திற்கு விலகி போய்விட்டார்கள். The more they were called, the more they went away என்று நாம் ஆங்கிலத்திலே வாசிக்க முடியும். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைக்கப்பட்டு வந்தவர்கள் தங்கள் சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் அவர்கள் அடிக்கடி ஆண்டவரை விட்டு விலகி போன காட்சியை குறித்து வனாந்தரமான அனுபவத்திலே நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரை விட்டு ஏன் விலகினார்கள் என்று சொல்லி நாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, பரிதானத்தினாலே அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகினார்கள். வட்டியையும் பொலிசையையும் வாங்குவதினாலே தேவனை விட்டு விலகினார்கள். பொருளாசையினாலே அவர்கள் என்னை மறந்து விட்டார்கள் என்ற வசனத்தை நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, பாகாலுக்கு பலியிடுவதினாலே கர்த்தரை நம்புவதற்கு பதிலாக மனுஷரை நம்பி மோசம் போவதினாலே அவர்கள் என்னை மறந்து விட்டார்கள் அல்லது என்னை விட்டு விலகி போனார்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யார் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் ஏறுவான்? யார் கர்த்தருடைய வாசஸ்தலத்தில் தங்குவான்? கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருக்கிறவனே என்று கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக நம்மோடு கூட பேசுகிறது. எனவே நான் எதினால் கர்த்தரை விட்டு விலகினேன்? ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பெயரிலே எனக்கு குறைவு உண்டு என்று வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். ரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலே, ரட்சிக்கப்பட்ட அந்த நாட்களிலே, அந்த அனுபவத்திலிருந்து நான் எவ்வளவாய் இயேசுவை விட்டு பின்வாங்கி விட்டேன், எவ்வளவாய் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகிவிட்டேன். சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எதினாலே நான் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகினேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரண்டை திரும்புவோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.